வணக்கம் நண்பர்களே. மீனாட்ட வித்யா வந்து அவங்களோட பர்சனல் விஷயத்தை வந்து பேசுகிறத பார்த்து ரோஹிணி வந்து கோவப்படுறாங்க. அங்கே முத்துனால டிராஃபிக் போலீஸ் அருணுக்கு வந்து பிரச்சனை வருது. மீனாட்ட அப்படி என்னதான் வந்து வித்யா சொன்னாங்க, அதே மாதிரி ரோஹிணி ஏன் கோவப்படுறாங்க அப்படின்றத நம்ம எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். Arabian Aani சேனலில் போடுற வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு மறக்காமல் SUBSCRIBE பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப மங்களகரமாக வந்து இருந்துச்சு. பரஸ் வந்து அண்ணாமலை வீட்டுக்கு வந்திருக்காரு. இவரோட பொண்ணுக்கு வந்து மேரேஜ் முடிவு பண்ண விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதோட முத்துவும் மீனாவும் இல்லைன்னா இது வந்து நடந்திருக்காது. இவங்க என்னதான் வயசில் வந்து சின்னவங்களாக இருந்தாலுமே மனசளவில் ரொம்ப பெரியவங்க அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இவர் இந்த மாதிரி பெருமையாக வந்து பேசுகிறத பார்த்து விஜயாவும் ரோஹிணியும் வந்து கடுப்பாகிறாங்க. அப்போ விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க புரோக்கர் வேலையுமே பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கு முத்து நச்சுன்னு சொன்ன ரிப்ளைக்கு விஜயாவுக்கு வந்து கோவப்படுறாங்க. அப்படி என்னதான் முத்து சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரை வந்து சேர்த்து வைக்கணும் தான் முடிவு பண்ணணும், ஆனால் கொஞ்சம் பேர் வந்து பிரித்து வைக்க நினைக்கிறாங்க அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து முத்து சொல்லிடுறான். அதுக்கப்புறம் பரசு என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு எவ்வளவோ சொந்தக்காரங்க இருந்தாலுமே நீங்கள் தான் வந்து முக்கியம், நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. முத்துட்ட பரசு என்ன சொல்கிறாருன்னா, நீதான்பா முன்னாடி நின்று எல்லாமே நடத்தணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் டெக்கரேஷன் வேலையை எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து என்ன சொல்கிறாருன்னா, நான் ட்ராவல்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், என் ஃப்ரெண்டோட கார் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடுறான். அதோட மேக்கப் போடவும் ஆள் இருக்குது அப்படின்னு ரோஹிணி பற்றி வந்து சொன்ன உடனே ரோஹிணி ஃபஸ்ட்டு எதுவுமே சொல்லாமல் சைலண்டாக வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னனால லாஸ்ட்டில் வந்துட்டு ரோஹிணி வந்து ஓகே அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்போ ரவி என்ன சொல்கிறான்னா, நீங்கள் கேட்ரிங்க்கு ஆள் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால் நான் உங்களுக்கு ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்தத்தில் எங்கள் ஃபேமிலியை வச்சு நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து மேரேஜ் பண்ணி வச்சிருவீங்க போல இருக்கே அப்படின்ட்டு நக்கல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து மாப்பிள்ளை வீட்டை பற்றி வந்து விசாரிக்கிறாரு. அப்போ பரசு என்ன சொல்றாருன்னா, மாப்பிள்ளையோட மாமா வந்து ரொம்ப நல்லவராக இருக்காரு, கறிக்கடை வச்சிருக்காரு அப்படின்ட்டு பெருமையாக வந்து பேசிட்டு இருக்காரு. அதுக்கும் விஜயா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ சண்டே ஆனால் கறியும் வந்து ஃப்ரீயாக வந்துரும்ல அப்படின்னு விஜயா வந்து நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அண்ணாமலை வந்து கோவப்பட்டு விஜயாவை வந்து திட்டிடுறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறான். அவங்க போயிட்டு பணம் கொடுத்து ஏமாந்த பர்சன் வந்து பிடிச்சாச்சா அப்படின்னு வந்து விசாரிக்கிறான். ஆனால் மனோஜ் திமிரா வந்து பேசுனனால போலீஸும் வந்து மனோஜ்கிட்ட வந்து திமிரா வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரமாக நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் போ அப்படின்ட்டு மனோஜை வந்து அங்கே போக சொல்லிடுறாங்க. மனோஜ் போனதுக்கப்புறம் Traffic Police Arun வந்து ஸ்டேஷனுக்கு வர்றான். அருண் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து இன்ஸ்பெக்டரும் வர்றாரு. அவர் வந்த உடனே ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்க, நீ ஹெல்மெட் போடாமல் ஃபோன் பேசிக்கிட்டே பைக்கில் போனதை யாரோ ஒருத்தன் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காரு, அது இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நான் உன்னை உடனே வந்து 3 நாளைக்கு டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்ன உடனே Traffic Police Arun வந்து ஷாக் ஆகுறான். இது யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியும், எங்கிட்ட பிரச்சனை பண்ணது அந்த டாக்ஸி டிரைவர் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். ஆமாம், நீ தேவையில்லாமல் அவன் காரை வந்து தூக்குனா இப்போ சரியான டைம் கிடச்சதும் அவன் வேலையை அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. சரி 3 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் அவன் வந்து அருணை வந்து சொல்லி விட்டுறாரு. அங்கிருந்து மீனா பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது வித்யா வந்து அங்கே வராங்க. வித்யா மீனா வந்து ஸ்டாப் பண்ணி, நீங்கள் சொன்ன மாதிரி அவர்கிட்ட வந்து ஃபோனை வாங்கிட்டேன், அதில் எல்லாமே நான் செக் பண்ணினேன், எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் அப்போ நல்லவராக தான் இருப்பார் அப்படின்னு தெரியுது, நீங்கள் பேசி பாருங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.
அதுக்கு வித்யா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே எப்படி பேச முடியும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்ச 10 விஷயத்தை ஒரு பேப்பரில் எழுதுங்க, அதே மாதிரி அவருக்கும் பிடிச்ச 10 விஷயத்தை எழுதி கொண்டு வர சொல்லுங்கள், அப்போ உங்கள் 2 பேருக்கும் எவ்வளோ பொருத்தம் இருக்குன்னு அதிலிருந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு மீனா ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஒரு பக்கமாக இருந்து ரோஹிணி பார்த்துட்டு ஷாக் ஆகிறாங்க. மீனா அங்கேருந்து போன உடனே வித்யாட்ட வந்து ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னா, மீனாட்ட ரொம்ப க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கிறியே அப்படின்னு வந்து கோவப்படுறாங்க. இங்கே இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. அங்கே சீதா என்ன பண்ணுறாங்கன்னா, அருண் வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்த உடனே அருண் வந்து சாப்பிடாம இருக்கிறனால அருணோட அம்மா வந்து சாப்பிடாம இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சீதா வந்து அருண்ட்டு வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை வந்து 3 நாள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து அருண் சொல்கிறான். இப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் லவ் ரொமான்ஸ்னு, இன்னொரு பக்கம் மேரேஜ்னு செம்மையாக ஸ்மூத்தாக வந்து போயிட்டுருக்குது. ரோஹிணிக்கு தான் வந்து ப்ராப்ளம் வரப்போகுது, சைலண்டாக வரப்போகுது ப்ராப்ளம். மேரேஜ் முன்னாடியே மாட்டிப்பாங்களா, இல்லை அதுக்கு அப்புறம் தான் அவங்க பிரவுன்மணியை மீட் பண்ண போகிறாங்களா, இல்லை பிரவுன்மணி பார்த்த உடனே அவர் என்ன தான் சொல்ல போகிறாரு முத்து ஃபேமிலியை பார்த்த உடனே அப்படின்றத இனி வர எபிசோடில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சீதாவும் அருணும் வந்து சைலண்டாக வந்து லவ் பண்ணுறாங்களோ அப்படின்னு வந்து தோணுது. வித்யாவோட லவ்வை வந்து அவங்க வந்து எப்போ எக்ஸ்பிரஸ் பண்ண போகிறாங்களோ, 10 விஷயம் எழுதிட்டு வர சொல்கிற மாதிரி மீனா கொடுக்குற ஐடியா வந்து செம்ம சூப்பராக இருக்குது. நம்மளும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேரேஜ் ஆனாலும் சரி, லவ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலுமே சரி, இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.